வணக்கங்க.
என்ன செய்யலாம்?
இது 4வது புத்தக திருவிழாவில் நாங்க 150க்கும் மேற்பட்ட மரபு விளையாட்டுகளை வகைப்படுத்தி வரிசைப்படுத்தி காட்சிப்படுத்தியிருக்கோம். மரபு விளையாட்டுகள்ல ஆயிரக்கணக்கான விளையாட்டுகள் இருக்கு. மக்களுக்கு 1-2 விளையாட்டை தவிர தெரிய மாட்டேங்குது. அதனால எல்லா விளையாட்டுகளும் பாருங்க. வெளிப்புற விளையாட்டுகளே தனியா பாத்தீங்கன்னாலே 150க்கு மேல இருக்கும். கில்லி தண்டு, கிட்டிப்புல்லுன்னு சொல்லுவோம். கிட்டிப்புல்லு, கோலி, பம்பரம், அஞ்சாங்கல்லு, ஏழு கல்லு விளையாட்டு, வலைப்பந்து அப்படின்னு 150க்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இருக்கு. அதையும் பம்பரம் அது மாதிரி எல்லாத்தையும் வகைப்படுத்திருக்கோம்.
நூலாசிரியர் இராணுவ விஞ்ஞானி அவர்களை கலை சொல்லியல் குட்டி வயல்களின் செல்வம்
அது போக உட்கார்ந்து விளையாடுற விளையாட்டுகளையும் 150க்கும் மேற்பட்ட விளையாட்டுகள் இருக்கு. போர் விளையாட்டுகள், போர் விளையாட்டுகள் 2 பேரும் ஈக்குவலா இருந்து விளையாடுற விளையாட்டு, போர் விளையாட்டுகள், வரிசை விளையாட்டுகள், கட்டம் விளையாட்டு, வட்டம் விளையாட்டுன்னு நிறைய விளையாட்டுகள் இருக்கு. அதுக்கு போக வேட்டை விளையாட்டுகள், வேட்டை விளையாட்டுகள்ல ஆடுபுலி ஆட்டம், நாயும் முயலும், அது போல நிறைய விளையாட்டுகள் இருக்கு. ஒவ்வொரு விளையாட்டையும் போர்டு கிரியேட் பண்ணியிருக்கிறோம், காயின்ஸ் வச்சிருக்கிறோம். என்ன வேணுமோ டைஸ் வேணும்னா தாயக்கட்டை, அந்த காலத்து தாயக்கட்டை மாதிரியே தாயக்கட்டை, சோழி போட்டு விளையாடுற விளையாட்டு எல்லாத்தையும் எல்லா பொருட்களோடையும் கொண்டு வந்து வச்சிருக்கோம்.
இராணுவ விஞ்ஞானி பி. கிரிபாபு அவர்களின் வெள்ளோட்டம் என்று நூலில் வெளியிட்ட அறிக்கை
தாயம் விளையாட்டுலயும் 25க்கும் மேற்பட்ட வகை இருக்கு. விமான தாயம் இருக்கு, பிள்ளையார் முருகர் விளையாட்டு இருக்கு, அது போல நிறைய விளையாட்டுகள் இருக்கு.
விஞ்ஞான பத்மஸ்ரீ மயில்சாமி அண்ணாதுரை
தாயம் சொக்கட்டான் இருக்கு, விமான தாயம் இருக்கு, சம்பா விளையாட்டு இருக்கு, அது போல நிறைய விளையாட்டுகள் இருக்கு.
உலகிலேயே மிக குறைந்த செலவில் வெகு தொலைவில் உள்ள செவ்வாய் கிரகத்தில் மங்கள்யான் மூலம்
பல்லாங்குழிலேயே பல விதம் இருக்குங்க. பல்லாங்குழிலேயே வந்து சீதா ஆட்டமே 3-4 இருக்கு, அரசாட்டம் இருக்கு, பிள்ளைக்குழி இருக்கு, காசி ஆட்டம் இருக்கு, கல்யாண பாண்டி இருக்கு, எதிர்பாண்டி இருக்கு.
உலகின் பார்வையை இந்தியாவை நோக்கி பயணம் செய்தவர்
அது போல ஒவ்வொரு விளையாட்டும் வந்து ஒவ்வொரு தமிழர் பாரம்பரியத்தை வெளிப்படுத்துது.
1982இல் இஸ்ரோவில் இணைந்த விஞ்ஞானி மயில்சாமி
மறந்து போன பாரம்பரிய விளையாட்டு
எல்லாமே மறந்து போன பாரம்பரிய விளையாட்டுகள்.
2015இல் முதல் முதலீட்டாக
மீள் உருவாக்கம் செய்யற வகையில
ஆமா, மீட்டெடுக்கிற முயற்சியில இருக்கிறோம்.
இஸ்ரோ செயற்கைக்கோள்களை இயக்குவதாக
எங்க ஊர் நீங்க?
பெங்களூர் தான், பெங்களூர் தான், பெங்களூர் தான்.
பல்வேறு செயற்கைக்கோள் திட்டங்களில் பங்காற்றினார்.
ஒவ்வொரு விளையாட்டையும் போர்டு செய்வோம், அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான பொருட்களை செய்வோம், அதுக்கப்புறம் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒர்க் ஷாப் நடத்துவோம்.
தமிழ்நாடு அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப துணை தலைவர், தேசிய ஆராய்ச்சி மற்றும் வடிவமைப்பு மன்றத்தின்
ஸ்கூல்ஸ்க்கு, காலேஜஸ்க்கு, கார்பரேட்ஸ்க்கு, ஈவன் கெட் டுகெதர்ஸ்க்கு எங்க கூப்பிட்டாலும் போய் 2 பேர் இருந்தா கூட விளையாட்டை சொல்லி கொடுத்துட்டு வருவோம்.
தென்னஞ்ச விருதுகளில் பல்வேறு கல்வி நிறுவனங்களில்
இப்போ அது மாதிரி மக்கள் வாங்குறதுக்கு முதல்ல அவங்களுக்கு தெரியணும் இல்லையா?
மக்கள் விரும்பி வாங்குறாங்களா? ஆமா.
அதனால நாங்க முதல்ல மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற முயற்சியில தான் இருக்கிறோம். அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம், அவங்கள விளையாட வைக்கிறோம், போட்டிகள் நடத்துறோம். அதுக்கப்புறம் வேணும்னா வாங்கிக்கலாம். நாங்க வந்து சோசியல் என்டர்பிரைஸ் தான்.
செய்யறிவை
அவங்க வரைஞ்சு விளையாண்டா கூட பரவாயில்ல, எங்களோட யூடியூப் சேனல்ல 150 விளையாட்டுகளையும் எப்படி வரைகிறது, எப்படி விளையாடுறது, கோயில்ல விளையாடுற விளையாட்டு எல்லாத்தையும் பழங்காலத்துல அப்படிதான் விளையாண்டாங்க இல்லையா, வரைஞ்சு விளையாண்டுருவாங்க.
அறிவியல் வளர்வது சிறகை மங்கள்யான் வளர்வது அறிவியல் பெரியாரும் அறிவியல் அறிவியலும் கிடையாது.
அதனால நாங்க சொல்லி கொடுக்கறதுக்கு தான் செலவை மட்டும் வாங்கிப்போம். போய் சொல்லி கொடுத்து அவங்கள விளையாட வைப்போம்.
ராணுவ விஞ்ஞானி
அதாவது மறந்து போன அந்த மரபு விளையாட்டை மறுபடியும் மீள் உருவாக்கம் செய்யற வகையில இந்த விளையாட்டு ரொம்ப நன்றி.
அவர்கள் நம்முடைய சிறப்பு விருந்தினர் பத்மஸ்ரீ மயில்சாமி.
மிகவும் நன்றி.